الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في القرآن الكريم: شهر رمضان الذي أنزل فيه القرآن. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஷாவுடைய இந்த தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷாபானுடைய மாதத்தில் பிறை 23 அல்லது 22 என்கின்ற அடிப்படையில் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாம் இன்னும் 6 அல்லது 7 தினங்களிலே நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதம் என்பது நமக்கு தெரியும், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏனைய மாதங்களை விட ஏனைய மாதங்களிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லக்கூடிய ஷஹருல்லா, ஷஹருர் ரஹ்மான், ஷஹருல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பெயர்களை கொண்டு அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதம் என்பது அவர் ஒரு நல்லவராக இருக்கலாம், மார்க்கத்தை பின்பற்றுபவராக இருக்கலாம், மார்க்கத்தை பின்பற்றாத தொழாத ஒருவராக இருந்தால் கூட அவரிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கும். ஒருவர் தொழுபவராக இருந்தால் அவர் ஏனைய சுன்னத்தான வணக்கங்களில் ஈடுபடுவார். ஒருவர் அல்லாஹ்வை பயப்படுபவராக இருந்தால் அவர் அல்லாஹ்விடம் தக்வாவை மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒருவராக இருப்பார் இந்த மாதத்தில். அது அல்லாமல் ஒருவர் வீடு சிகரெட் அடிக்கிறவராக இருந்தால் அவர் என்ன செய்வார்? ரமலானுடைய மாதத்தில் கொஞ்சம் ஆக்களுக்கு எதுக்கு அடிக்க மாட்டார், அவரில் ஒரு மாற்றம் வரும். அதே இது 4 பொம்பளைகள் கூடி கதைக்கிறார்களா இருப்பாங்க. ரமலான் மாதத்தில் ஒரு ஆளை பற்றி கதைச்சா மற்றவன் என்ன சொல்லுவா? ரமலான் மாதத்தில் ஏன் கதைக்கேன் என்று சொல்லி செல்லக்கூடிய ஒரு நிலை. அது யாராக இருந்தாலும் இந்த மாதம் என்பது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் என்பதில் யாருக்குமே வித சந்தேகமும் இல்லை. அந்த அடிப்படையில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதத்தில் அந்த மாற்றத்தை நாங்கள் தனக்குள் நிலைநிறுத்திக் கொள்வதென்பது அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது.
எங்களில் ஏற்படுத்தக்கூடிய அந்த மாற்றத்தை நாங்கள் எவ்வாறு நிலைநிறுத்திக் கொள்வது என்பதுதான் இந்த மாதத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதம் என்பது நாங்கள் இப்போது இருக்கக்கூடிய மாதம், இந்த ஷாபானுடைய மாதம் என்பது ரமலானுக்கான ஒரு தர்பியத்தாக, அதாவது தத்ரீபாக, ஒரு பயிற்சியான ஒரு மாதமாக இந்த ஷாபானுடைய மாதம் இருக்க வேண்டும். இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களை விட சற்று அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள். ஏன், என்ன காரணம்? என்ன காரணம்? அவர்கள் இந்த ரமலானுடைய நோன்புக்கான ஆயத்தங்களை, என்னை பின்பற்றக்கூடிய எனது சமூகம் என்று செல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகம் அவர்களும் இதை நோன்பு நோற்று அவர்களும் இதில் அதற்குரிய அந்த பயிற்சிகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் ஏனைய மாதங்களை விட சற்று அதிகமாக நோன்பு நோட்பார்கள். அதுபோன்றுதான் ஒரு ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ரமலானை அறிவிப்பு செய்பவர்களுக்கு கூட, இந்த ரமலான் வரப்போகின்றது, ரமலான் வருகின்றது என்கின்ற அறிவிப்பை செய்பவர்களுக்கு கூட அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள் நன்மை இருக்கின்றது என்று. ஏன், என்ன காரணம்? ரமலான் வருகின்றது என்று கூறுவதில் என்ன இருக்கின்றது? இதை சிந்தித்திருக்கின்றோமா? ஒரு நன்மையான காரியம் வரப்போகின்றது என்பதை கூறுபவருக்கு கூட நன்மை இருக்கின்றது என்று சொன்னால், இந்த எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவது என்பது இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் நாங்கள் ரமலானை எதிர்நோக்க இருக்கின்றோம். இந்த ரமலானுக்காக நாங்கள் செய்ய வேண்டிய ஆயத்தங்கள் என்ன? அதில் முதலாவதாக நாங்கள் மிக முக்கியமான ஒன்றை செய்ய வேண்டும். நாங்கள் நோன்பு பிடிக்கலாம், தொழலாம், ஹஜ் செய்யலாம், எவ்வளவு வணக்க வழிபாடுகள் செய்தாலும் எங்களுடைய வணக்க வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஹலாலான முறையில் உழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய ஆடை ஹலாலாக இருக்க வேண்டும். எங்களுடைய இரத்தம் ஹலாலாக இருக்க வேண்டும். நாங்கள் அனுபவிக்கின்ற சொத்துக்கள் ஹலாலாக இருக்க வேண்டும். எல்லா விடயங்களும் ஹலாலாக இருந்தால்தான் எங்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்கள் உதாரணமாக ஏனைய தினங்களிலே ஒரு கஷ்டகாலம் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், பினான்ஸில் ஒரு வாகனம் ஓடுறோம். ஒரு கஷ்டகாலம் பேங்கில் கொண்டு போய் ஒரு சாமானை என்ன செஞ்சிட்டோம், ஈடு வச்சிட்டோம். இது ஏனைய காலங்களில் செய்வதும் என்ன பாவம்தான். ஆனால் ரமலானுடைய காலத்தில் பேங்கில் நம்மளோட நகோண்டு ஈடு இருக்கக்குள்ள நாம விழுந்து விழுந்து தொழுதும் வேலை இல்லை, விழுந்து விழுந்து அமல் செய்தும் வேலை இல்லை. என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதர் பிரயாணம் செய்கிறார், நீண்ட ஒரு பிரயாணம் செய்கின்றார் பாலைவனத்திலே. அவர் பரட்டை தலையுடையவராக, அவர் எல்லாவற்றையும் இழந்தவராக காணப்படுகின்றார். அந்த நேரத்திலே அல்லாஹ்வை நோக்கி கையேந்துகின்றார். யா அல்லாஹ், நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் என்று கையேந்துகின்ற நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், இவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா? சஹாபாக்கள் அறிந்தவர்கள், பிரியாணியுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அறிந்து வைத்தவர்கள் கூறுகின்றார்கள், அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வமல்பசுஹு ஹராம், அவருடைய ஆடை ஹராம், வமஷ்ரபுஹு ஹராம், அவருடைய குடிபானம் ஹராம், வமத்அமுஹு ஹராம், அவருடைய சாப்பாடு ஹராம், வ உதிய பில் ஹராம், அவர் ஹராத்திலே மூழ்கி இருக்கின்றார். ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, அவருக்கு அல்லாஹ் எவ்வாறு விடையளிப்பான் என்பதாக கேட்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய காலம் ஃபித்னாவுடைய காலம். அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் தான் சாப்பிடுவது ஹராமா ஹலாலா, நான் உழைப்பது ஹராமா ஹலாலா என்று பார்க்காத ஒரு கட்டம் வரும். அந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இல்லை என்று கூறினாலும் அதான் உண்மையான நிதர்சனம். அந்த அளவுக்கு ஒரு காலத்தில் வாழக்கூடிய நாங்கள் இந்த ரமலானை அடைவதற்கு முன்னால் என்னுடைய சொத்துக்கள் ஹலாலாக இருக்கின்றதா? நாம் ஏனையவனிடத்தில் ஏதாவது அனாவசியமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனா? நான் சாப்பிடக்கூடிய உணவு ஹராமா ஹலாலா என்று பார்க்க வேண்டும். வெறுமனே நாங்கள் ஜம்மியத்துல் உலமாவுடைய ஹலால் சர்டிபிகேட் இருக்கா என்று பார்ப்பது மட்டும் ஹலால் அல்ல. நாங்கள் எந்த வகையில் உழைக்கின்றோம், அந்த வாங்கக்கூடிய அந்த பொருளுடைய பணம் எங்களுக்கு எவ்வாறு வந்தடைகின்றது, இதை பார்க்க வேண்டும். இதை பார்த்துத்தான் நாங்கள் இந்த ரமலானுக்குள் நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நுழைபவர்களாக இருந்தால்தான் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அந்த அளவில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய இந்த ஹராம் ஹலால் பேணுதலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோன்றுதான் இரண்டாவதாக அமல்களுக்கு தயாராக வேண்டும். இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அமல்கள்ல ஏனைய நாட்களை விட கொஞ்சம் கொஞ்சம் பள்ளி வாயில்ல ஆட்கள் கூடுதல், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அமல்களுக்கு தயாராவது என்று சொன்னால் ஏனைய மாதங்களை விட நாம் என்ன செய்கிறோம்? ரமலானுடைய மாதத்தில் செய்கிற கூடுதலான அமல் என்ன?
நம்ம 5 நேரம் தொழுகிறோம், அது ஃபர்லான ஒரு கடமை. ஆனால் ரமலான் வருகின்ற போது நாங்கள் சுன்னத்தான அமல்களின் பக்கம் என்ன செய்யணும்? அதிகம் அதிகம் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 12 ரக்காத் என்ன செய்யணும்? கட்டாயமான சுன்னத்து நாம தொழணும். முன்பின் சுன்னத்துக்கள் எத்தனை பேர் நாம இதாக இருக்கும்? இந்த இதில் 18 சுன்னத்து ரக்காத் போட்டிருக்கு. ஏன்? நாம இன்னொரு ஹதீஸின் பிரகாரம் தொழுகை வாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் 2 ரக்காத் தொழணுங்கிற அடிப்படையில் 6 ரக்காத் கூடுதலாக போட்டிருக்கோம். 12 ரக்காத்தையாவது நாங்கள் பேணுதலாக தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கோம்? அப்படி பேணுதல் இல்லை என்று சொன்னால், நான் இந்த 12 ரக்காத்தை கூட சரியாக தொழவில்லை என்று சொன்னால், இந்த ஷாபான் முடிவதற்குள் நான் என்ன செய்யணும்? இந்த 12 ரக்காத்தையுமாவது என்ன செய்யணும்? கட்டாயம் தொழக்கூடியவர்களாக இருக்கணும். ரமலான் வந்த உடனே நாம் என்ன செய்யற? சுன்னத்தான அமல்கள் தான் செய்யற. எல்லாருக்கும் தோட்டம் என்ன? தராவி, கியாமுல்லை, இதான் ரெண்டும் ஒன்று தான். அப்ப நாம அதுக்கு பின்னெல்லாம் போறோம். அதுபோல சுன்னத்தான அமல்கள் நாம செய்யறது, தர்மம் கொடுக்கிறது, அது போன்று இஃப்தார்களுக்கு உதவி செய்கிறது, இப்படியெல்லாம் சுன்னத்தான அமல்களை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய ஆட்களாக நாம இருக்கணும். அதற்கான ஆயத்தங்களை செய்யணும். அது போன்றுதான் இந்த ஷாபானுடைய மாதம் வந்துட்டு ரமலானுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னால மிக கட்டாயமான ஒன்று, நாம ஏனையவர்களுக்கு ஏதாவது பாவங்கள் செஞ்சிருப்போம், அவர்கள் மனசு நோகும்படி ஏதாவது பேசியிருப்போம், ஏதாவது செஞ்சிருப்போம். இதுக்கு அல்லாஹ் மன்னிக்கிற, அவன் மன்னிக்காம, அவன் மனசு நோய் இருந்தா அவன் மன்னிக்காம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நாம உதாரணமா பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, அவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏசிக்கிட்டே இருப்பான். நாம வந்து என்ன செய்யற? கியாமுல்லையில உளுந்து, சுஜூதுல உளுந்து எவ்வளவுதான் மன்னிப்பு கேட்டும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? அவன் மன்னிக்காத வரைக்கும் மன்னிக்க மாட்டான். அவன் ஒரு வார்த்தை நான் மன்னிச்சிட்டேன் என்று கூறுற அந்த வார்த்தைக்காக நம்ம என்ன செஞ்சிடணும்? இந்த நாம யோசிக்கலாம், நம்ம ரமலான் வந்ததுக்கு பிறகுதான் என்ன இதெல்லாம் கேட்போம் என்று நினைச்சோம் என்று சொன்னால் கை சேதம் ஏற்பட்டுரும். ஒரு ரமலானை கூட நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அதுல கொஞ்சம் என்ன செய்யணும், நாம கண்காணிப்பாக இருக்கணும். அதுபோலதான் சென்ற ரமலான்ல இருந்த எல்லாரும் இந்த இடத்துல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு முதலாவே நாம் அதுக்கு சுக்குர் செய்யணும். அல்லாஹ் இவ்வளவு காலம் என்ன உயிரோட வச்சிருக்கானே, இதுக்கு நாம் என்ன செய்யணும்? சுக்குர் செய்யணும். நாம சென்ற ரமலான்ல எவ்வளவு பிழைகள் செஞ்சிருப்போம் யோசிச்சு பாருங்க. சென்ற ரமலான்ல நாம் என்ன செஞ்சிருப்போம்? முதலாவது நோன்பு என்ன செய்வோம்? நம்முடைய நிலப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. எல்லாருடைய நிலப்பாடும் சகர் செஞ்சு முடிய எல்லாரும் என்ன செய்வோம்? சுபஹ் தொழுகைக்கு பள்ளியிலே இருப்போம். முதலாவது நோன்பு. அன்றைக்கு சாப்பிட்டு போட்டு குர்ஆன் எடுத்து ஓதுவோம்.
அன்றைக்கே முடிவு செய்வோம், ஒரு நாளைக்கு 2 பக்கம் 3 பக்கம் ஓதுற என்று முடிவெடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இதே நிலை, இதே விஷயம் கடைசி நோன்பு வரைக்கும் எங்களுடைய வாழ்நாளில் இருந்துச்சா? பெஸ்ட் என்ன செய்வோம்? பெஸ்ட் அன்றைக்கு 2 பக்கம் குர்ஆன் ஓதுவோம். ஒரு 5 நாள் போகக்குள்ள அது ஒரு பக்கம் ஆகும், இன்னொரு 5 நாள் போகக்குள்ள ஒரு காப்பக்கம் ஆகும், இன்னொரு 5 நாள் போகக்குள்ள கொஞ்சம் விடுபட்டுரும். பார்ப்போம் பார்ப்போம், பின்னுக்கு அப்படி எடுத்து பார்ப்போம், ஒரு ஜூஸ் ஓதிரிக்கும். அடே, இவ்வளவு காலத்துக்கு ஒரு ஜூஸா நான் ஓதிரிக்கும். இதுக்கு பிறகு எங்கே நாம குர்ஆன் முடிக்கிறேன்? இதுக்கு பிறகு குர்ஆன் முடிக்கலாமா? முடிக்கிறேன் சாத்தியம் இல்லை. 29 எங்கே முடிக்கிறேன்? இந்த 10 நாள்லேயே நாம் எத்தனை செஞ்சிக்கோம்? ஒரு ஜூஸாக முடிச்சிக்க மனுஷனா சைத்தான் வந்துடுவான். வந்தா அப்படியோ விடுபாட்டுருவோம். ரமலான் ஆரம்பத்தில் நாம் என்ன செய்வோம்? தராவீஹ் தொழுகைக்கு நிற்போம். கியாமுல்லைல் ஆரம்பத்தில் வந்து நிற்போம். ஆனால் கடைசியில் அப்படியோ ஓடுபட்டுருவோம். இப்படி தான் எல்லா அமல்களும் பாருங்க. சென்ற ரமலானில் விட்ட பிழைகளை வார ரமலானுக்கு நாம் நினைஞ்சிடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அன்பு அந்த சகோதரர்களை, நாம் ஒன்று நன்றாக விளங்கணும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எங்களை வச்சிருக்கான் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய சுக்குர் செய்யணும். இந்த இடத்துல பேசுகிற நான் இந்த இடத்தை விட்டு நகர்வனாங்கிறே செல்ல முடியாது. அல்லாஹ்விடம் துஆ கேட்கணும், யா அல்லாஹ், இந்த வருகின்ற ரமலான்ல என்ன உயிரோட வச்சிரு, வருகின்ற ரமலானை நான் பிடிக்கக்கூடியவனாக இருக்கணும். இவ்வளவு காலம் என்ன வச்சுட்டாய், இன்னொரு 7 நாள் 8 நாள் வச்சிருயா அல்லாஹ், இதுல நான் என்ன செஞ்சிடறேன்? நோன்பு பிடிச்சிடுறேன், மன்னிப்பு கேட்டுறேன், எல்லா அமல்களையும் செஞ்சிடுறேன். எத்தனை பேர் நேற்று முந்த நாத்து எவ்வளவு மையத்துகளை பார்க்கும். நம்மளோட வாழ்க்கையில இந்த மாற்றம் வந்தது. படுக்கிற நாம எழும்புவோமாண்டு உர்ஜிதம் இல்லை. இந்த இடத்துல இருக்கிற நான் ஊட்ட போவனாண்டு உர்ஜிதம் இல்லை. ரமலானுக்குரிய ஆயத்தங்களை செய்வோம், ஆனால் ரமலானுக்கு நாங்கள் இருப்போமா என்று சொல்ல முடியாது. இதே நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மொய்த்து நினைச்சு பயமில்லை. இந்த இடத்துல இருக்கிற நாங்க எத்தனை பேர், இந்த இடத்துல இருக்கிறவர் எத்தனை பேர் நாங்க வசியத்து செஞ்சவர்கள் இருக்கோம். நாம் நாளைக்கு மைத்தானா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வசியத் என்கின்ற அந்த குர்ஆன் வசனம் இறக்கப்பட்டது முதல் என்னை தலையணைக்குள் கீழே நான் இந்த வசியத்தை வைக்காம நான் தூங்க போனதில்லை. எத்தனை பேர் வசியத்தை செஞ்சிருக்கோம்? வசியத்தை விடுங்க, வாங்கின கடனை எத்தனை பேர் தந்த வைப்பு கிட்ட, தந்த பிள்ளைகள்கிட்ட, எனக்கு நம்பிக்கையானவர்கிட்ட எத்தனை பேர் சொல்லி இருக்கும்? எழுதுகிற பழக்கமாக எங்கள்கிட்ட இருக்க யோசிச்சு பாருங்க.
அந்த பழக்கம் கூட நம்மகிட்ட இல்லையே. ஏன், என்ன காரணம்? மரணம் பாருமன்னு சொல்லி ஒரு இது இல்லை நமக்கு. மரணத்தை பற்றி ஒரு பயம் இல்லை. நான் மௌத்த போய் தருவேனே. இன்றைக்கு எத்தனை சம்பவங்கள் நாம பார்க்கோம். சுபஹானல்லாஹ், மௌத்த போய் தருவார், அவர் கபருக்குள்ள போய் தருவார். ஆனால் அவருடைய சொத்துக்களுக்காக எத்தனை பிள்ளைகள் சண்டை பிடிக்கிற சம்பவங்களை பார்க்கும். என்ன காரணம்? இஸ்லாத்தை பின்பற்றவில்லை நாங்கள், இஸ்லாம் சொன்ன முறையில் நாங்கள் நடக்கவில்லை, அதுதான் காரணம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் வருவதற்கு முன்னால் மரணிக்கலாம் நாங்கள். அல்லாஹ் நாடினால் என்னுடைய மரண செய்தியை நீங்கள் நாளை கேட்கலாம், அல்லது உங்களுடைய மரண செய்தி இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒருவருடைய மரண செய்தியை நான் நாளை கேட்கலாம். இதை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கபரை பற்றிய ஒரு அச்சம் இல்லை, மரணத்தை பற்றிய ஒரு பயம் இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் மரணத்தை எதிர்நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கு முன்னால் நாங்கள் கபர் குழி இருக்கின்றது. எங்களுடைய கபரை நோக்கி செல்லக்கூடிய நாங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலானிலாவது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருபவர்கள் அதை அவ்வாறே விட்டுவிடாமல், யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாற்றத்திலிருந்தே என்னுடைய வாழ்க்கையில் பூரணமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தந்துவிடு யா அல்லாஹ் என்று துஆ கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் கொஞ்ச நாள் இருக்கின்றது. இதற்குள் எத்தனை நோன்பை விடுபட்ட நோன்புகளை கூட கணக்கில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றோம். 7 நாள் இருக்கின்றது. சென்ற ரமலானில் நான் நோன்பு ஒன்றை விட்டேன் என்று கூட ஞாபகம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கின்றோம். விடுபட்ட நோன்புகளை பிடிக்க வேண்டும், தெரியும் நமக்கு. ஆனால் கேர்லெஸ். இதெல்லாம் இல்லாமல் இந்த ரமலானில் நாங்கள் நுழையும் போது பூரணமானவர்களாக, எங்களுடைய ரமலானை சரிவர செய்யக்கூடியவர்களாக, ஆரம்ப நேரத்தில் என்னிடத்தில் எந்த அளவு தக்வாவும் எந்த அளவு இஹ்லாஸும் இருக்கின்றதோ இறுதி நோன்பு வரைக்கும் அதே இஹ்லாஸை கொடியா அல்லாஹ் என்று துஆ கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோன்றுதான் அந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் நுழையும் போது ஏற்கனவே கூறியது போன்று ஏனையவர்களுக்கும் எங்களுக்குமான அந்த பாவத்துக்கான தொடர்பு இருக்கக்கூடாது. இப்போதே மன்னிப்பு கேட்டு விடுங்கள். இவரிடம் நான் மனம் நோகும்படி பேசியிருக்கின்றேனா, நேரடியாக சென்று அவரிடம் எந்தவித ஈகோவும் எதிர்பார்க்காதீர்கள். இந்த உலகத்தை ஈகோ பார்த்து நீங்க விட்டீங்க என்று சொன்னா மறுமையில் உங்களுக்கு கை சேதம் ஏற்பட்டுவிடும். எனவே அவர் மனம் நோகும்படி ஏதாவது செய்திருந்தால் உடனடியாக சென்று அவரிடம் அந்த பாவத்துக்கான மன்னிப்பை அவரிடம் கேட்டு விடுங்கள். நான் உங்களுக்கு இவ்வாறு செய்திருக்கின்றேன், நான் உங்களுக்கு மனசு நோகும்படி செய்திருக்கலாம், மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு வார்த்தை, மன்னித்து விடுவார்கள்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் நல்ல ஒரு அடியானாக ஆக்கி இந்த ரமலானில் நுழைய வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.